Periyar பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு ஆசிரியர் சங்கம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. பதிவாளரை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்ற அரசின் உத்தரவை நிறைவேற்றாத பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு ஆசிரியர் சங்கம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இதை பற்றி அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றி கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் சந்தியா. அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாக அரசு கூடுதல் செயலாளர் IAS தலைமையில், பழனிசாமி IAS தலைமையில் குழுவினர் விசாரணை மேற்கொண்டு அந்த விசாரணை அறிக்கை கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த விசாரணை குழுவின் அறிக்கையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 8 புகார்கள், அதாவது 8 குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான பதிவாளர், அதாவது பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பொறுப்பு வகிக்கும் தங்கவேலு உடனடியாக பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்றும், இந்த குற்றச்சாட்டு மிகவும் கடுமையானது என்றும், ஏற்றுக்கொள்ள முடியாத குற்றச்சாட்டு என்றும் அரசு செயலாளர் தனது அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருந்தார். அதே போன்று இந்த பதிவாளரை உடனடியாக பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்ற துணைவேந்தருக்கு ஒரு பரிந்துரை கடிதத்தை அனுப்பியிருந்தார். நேற்று காலை இந்த பரிந்துரை கடிதமானது நேரடியாக துணைவேந்தரிடம் வழங்கப்பட்டது. ஆனால் 24 மணி நேரம் ஆகியும் இதுவரை அந்த பதிவாளர் பணியிட நீக்கம் செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆளுநர், அதாவது அரசின் முதன்மை செயலாளர் அறிவித்த அந்த அறிவிப்பை மதிக்காமல் செயல்படும் துணைவேந்தருக்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த உடனடியாக ஒரு பணியிட நீக்கம் செய்ய வேண்டும், அரசின் உத்தரவை மதிக்க வேண்டும், இல்லை என்றால் இன்று மாலை அல்லது மதியத்திற்குள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதாகவும் ஆசிரியர் சங்கம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய சம்பவம் என்னவென்றால், முதன்மை செயலாளர் அதாவது பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டு அது நிரூபணம் செய்யப்பட்டு பணியிட நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று கூறிய பதிவாளர் இன்று காலை பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் துணைவேந்தருடன் பங்கேற்றிருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்று முதன்மை செயலாளர் அறிவித்த அந்த பதிவாளரை உடனடியாக பணியிட நீக்கம் செய்யாமல் இன்று காலை சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் அவரை பங்கேற்க செய்திருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் என்பவர் தன்னிச்சையாக வானளவே அதிகாரம் படைத்துக் கொண்டு இது போன்று செயல்படுவதாக ஆசிரியர் சங்கங்களும் தொழிலாளர் சங்கங்களும் குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளனர். இந்த இது தொடர்பாக விரைவில், அதாவது இன்னும் சற்று நேரத்தில் போராட்டம் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தியா.
அண்மை செய்தி தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சக்திவேல்.